Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம கனவில் பாம்புகள் வந்தால் என்ன நடக்கும், நல்லதா கெட்டதா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகின்றோம். பாம்பென்றால் படையும் நடுங்கும் அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பாம்புனாலே எல்லோருக்கும் ஒருவித அச்சம் உடனே தோன்றிவிடும். அதே போல் அந்த பாம்பைத்தான் நம்ம கடவுளாகவும் நம்ம வணங்கி வருகின்றோம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த பாம்பு நாம் தூங்கும் பொழுது நமது கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருக்குமே இரவில் தூங்கும் பொழுது நிச்சயமாக கனவு வரும். அந்த கனவு நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு குறித்த கனவு அடிக்கடி வரும். ஆனால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றது பல பேருக்கு தெரியாது. ஜோதிட ரீதியாக இந்த பாம்பு ஒருவரது கனவில் வந்தால் ராகு கேது அந்த ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கின்றது, ஜாதகத்தில் ஏதாவது அந்த ராகு கேது திசை கோளாறாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி வரும். அதற்கு நம்ம அந்த கோவிலுக்கு சென்று நேர்த்திக்கடன்லாம் செய்வோம். பால் வாங்கி அந்த நாகர் சிலை வழிபாடு செய்ய சொல்வார்கள். ஆனால் சிலருக்கு வரும் அந்த நாகக்கனவு, பாம்பு கனவு சில விஷயங்களை உங்களுக்கு உணர்த்துவதற்காக இருக்கின்றது. அந்த பலன்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகின்றோம். எந்த வகையில் பாம்பு கனவில் வந்தால் என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம தூங்கும் பொழுது நம் வீட்டுக்குள் பாம்பு ஊர்ந்து செல்வதைப் போல கனவு கண்டாலோ அல்லது வந்து வெளியில் திரும்பி செல்வதைப் போல கனவு கண்டாலோ, நம் வீட்டுக்குள் வந்து உலவி விட்டு நம்ம எதுவுமே செய்யாமல் அமைதியாக வெளியே சென்றால் குலதெய்வ வழிபாடை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி செல்வதாக அர்த்தம். குலதெய்வத்தை போய் பார்க்க வேண்டும் அப்படின்றதும் அர்த்தம். ஏதோ ஒரு நேர்த்திக்கடனை விரைவில் செலுத்த வேண்டும் அப்படின்றதும் ஒரு அர்த்தம். இதுவே தலைக்கு மேல் குடை போல் பாம்பு நிற்பதை போல கனவு கண்டீங்கன்னா அந்த தெய்வத்தின் துணை, அந்த தெய்வத்தின் பாதுகாப்பில் நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்றதும் ஒரு அர்த்தம். இரண்டு பாம்புகள் ஜோடியாக ஆடி பாடி திரிவது போல நம்ம கனவு கண்டால் செல்வம் மிகுதியாக நம் வீட்டில் குவிய போகிறது, செல்வ செழிப்பான வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கப் போகிறது அப்படின்றது அர்த்தம். ஏன்னா அந்த இரட்டை பாம்புகள் கனவில் வருவது உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் உண்டாகும். அதனால் அந்த இரட்டை பாம்பு கனவில் வந்தால் பயப்பட தேவையில்லை. மேலும் இந்த பச்சை பாம்பு செடி கொடி மரங்களில் இருப்பது போல் கனவு கண்டால் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது. கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளலாம். மலைப்பாம்பு உங்கள் உடலை சுற்றி முழுகுவது போல கனவில் வந்தால் வரவிருக்கும் ஒரு பெரிய ஆபத்து விலகிவிட்டது அப்படின்றது அர்த்தம். பாம்பு கடித்து விட்டதாக கனவு வந்தால், அதாவது பாம்பு உங்களை கடிச்சது மாதிரி உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா தன லாபம் ஏற்படும். நாம் பாம்பை அடித்து கொல்வதாக கனவு கண்டால் விரோதிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கிவிடும். பாம்பு கடித்து ரத்தம் வருவது போல கனவில் வந்தால் பிடித்த அந்த சனி உங்களை விட்டு நீங்கிவிட்டது, சனி தோஷம் நீங்கிவிட்டது அப்படின்றது ஒரு அர்த்தம். நல்ல பாம்பு ஒற்றையாக உங்களது கனவில் வந்தால் உங்களுக்கு விரோதிகளால் தொல்லை ஏற்படும். அதுவே நல்ல பாம்பு ஜோடியாக வந்தால் உங்களுக்கு நல்ல சகுனம் அப்படின்றது நம்மளுக்கு சாதகமான பெரிய விஷயம் நடக்கப் போகிறது, எல்லாமே நம்மளுக்கு நல்லதாக நடக்கப் போகிறது அப்படின்றது அர்த்தம். மேலும் இந்த ஒற்றை நல்ல பாம்பு கனவில் வரும் பொழுது சொத்து நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் அதிக கவனம் தேவை. கழுத்தில் பாம்பு விழுவது போல கனவு வந்துச்சுன்னா பணம் விரயமாகும். பாம்பு உங்களை விரட்டுவது போல கனவு வந்தால் வறுமை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. நம் காலை சுற்றி பாம்பு பின்னி கொள்வது போல கனவு கண்டால் நமக்கு சனி பிடிக்கப் போகின்றது, சனி தோஷம் ஏற்பட போகின்றது அப்படின்னு அர்த்தம். மலைப்பாம்பு கனவில் வந்தால் தொல்லைகள், பிணிகள், கஷ்டங்கள், நம்மை பிடித்திருக்கும் அந்த தரித்திரங்கள் அனைத்தும் நீங்க போகின்றது, உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கப் போகின்றது அப்படின்றது அர்த்தம். நல்ல பாம்பு இறந்து கிடப்பதாக கனவில் வந்தால் நம்மை தேடி ஏதோ துக்கச் செய்தி வரப்போகின்றது அப்படின்றது அர்த்தம். நல்ல பாம்பு உங்களை கண்டு பயந்து ஓடுவது போல கனவு கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் அந்த ஆபத்து விலகி போக போகின்றது, விலகி விட்டதாக அர்த்தம். இதுவே நல்ல பாம்பு உங்கள் முன் படம் எடுத்து ஆடுவது போல கனவு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள், ஏற்றங்கள் ஏற்படும் அப்படின்றது அர்த்தம். இப்போ பாம்பு கனவில் வந்தால் என்னென்ன பலன் அப்படின்றத பார்த்துட்டோம். இந்த மாதிரி நம்ம கனவுல அடிக்கடி வந்துச்சுன்னா அதற்கு என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் சன்னதிக்கு சென்று சிவபெருமானை வில்வ இலை சாற்றி வழிபட்டால் அந்த பாம்பு கனவில் வந்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. சிவபெருமானை மனமாற வேண்டிக் கொண்டு இந்த மாதிரி அடிக்கடி பாம்பு கனவில் வருகின்றது, இறைவனே எனக்கு அதிலிருந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றத வேண்டிக் கொள்ளலாம். அதே போல் அந்த நாகநாதர் சன்னதி அந்த கோவில்களில் இருக்கும், அங்கு சென்று ஒரு கற்பூரம் ஏற்றி வழிபட்டு நீங்கள் வருவதன் மூலம் உங்களுக்கு அந்த கனவினால் எந்த விதமான பாதிப்புகளும் வராது அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் இந்த மாதிரி பாம்பு கனவுல வந்துச்சுன்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, அச்சம் கொள்ள தேவையில்லை. இந்த கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு வராது. அதனால் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது. மேலும் இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.